இவர்களுக்கு எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லும் பயிற்சி கொடுக்கப்படாதனால் எங்களுக்கு பயிற்சியும் கொடுக்காமல் எங்களுக்கு நெரிசலும் கொடுத்து 3 நாளில் கொண்டு வந்து கொடுன்னு சொன்னால் அதிகாரிகள் என்ன, நாங்கள் எப்படி முடியும்?
ம். ம். ம்.
அதனால் வருவாய்த்துறை அதிகாரிகள் கூட்டமைப்பு இந்த வேலையை செய்வதை, பிஎல் வேலை செய்வதை புறக்கணிக்கிறதுன்ட்டான். இது நிர்பந்தத்துக்காக செஞ்சுருக்காங்க.
ம்ஹ்ஹ்ம். ஆமா. ம்.
நான் விசாரித்தேன், ஏதாவது சங்கம் ஏதாவது தூண்டி விட்டாங்க, ஒன்றும் கிடையாது, முடியலை.
ம். ம்.
அப்போ பிஎல்ஓன்னு சொல்லி போட்டு இவங்களை அனுப்பிச்சா இவங்களால் வந்து அந்த படிவங்களில் எதிர்கேள்வி கேட்கக்கூடிய வீட்டுக்காரர்கள்ட்ட விளக்கமும் சொல்ல முடியலை. அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தாரானா அதுவும் கொடுக்கல. கொடுக்காம அவங்கள போட்டு 3 நாளைக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சு கொண்டாந்து கொடுத்தா என்ன செய்வாங்க? எல்லாத்தையும் விநியோகம் பண்ணு, ஒரு ஆளுக்கு 2 படிவம் என்பதாக கொடுத்தா ஒரு 1500 வீடுகளில் கொடுக்கணும். 1500 பேருக்கு 300 வீடுகள்லன்னு வச்சுக்குவோம். 300 வீடு தானேங்க கொடுத்துருக்கோம். டி ஜெயக்குமார் சொல்கிறார், எடப்பாடி சொல்கிறார், 300 வீடு தானேங்க ஒருத்தர் கொடுத்துருக்கோம் ஒரு பிஎல்ஓக்கு. அது அவர் கடை கடைன்னு கொண்டு போய் கொடுத்துருவார்ல. கடை கடன்லாம் கொண்டு போய் கொடுக்க முடியாது, இவர் கொண்டு போய் கொடுத்தான்னு தெரியும்.
ம்.
பிரச்சனையே என்னன்னு சொன்னால் 300 வீட்டில் 1500 பேர்னு வைங்க வாக்காளர்கள்.
ம்.
ஒவ்வொரு வாக்காளருக்கும் 2 படிவம் கொண்டு போகணும்.
ம்.
3000 படிவத்தை எடுத்துக்கிட்டு முதல் நாள் போனாங்கங்க.
ம்.
தூக்கிட்டு போக முடியலங்க.
ம்.
இவங்களுக்கு தனி வாகனமெல்லாம் கொடுக்கறது இல்லை.
ம்.
ஐயோ பாவமான அந்த பிஎல்ஓக்கள் தூக்கிட்டு போக முடியலன்னு எங்கள் வீட்டுக்கு வந்தவரெல்லாம், ஐயா அத்தனையும் தூக்கிட்டு வர முடியலங்கிறதுனால நான் ஒத்த படிவம் மட்டும் இப்போ கொண்டாந்துருக்கேன்.
ஓ!
இந்த ஒத்த படிவத்தை வச்சுக்கிட்டு நிரப்பி கொடுங்க, அடுத்த 2வது படிவம் எடுத்துகிட்டு வரேன், அப்போ அதுலேயும் கையெழுத்து போட்டு உங்களுக்கு தரேன், இதை வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு அப்புறம் சொல்கிறார்.
ம்.
அப்போ புதிய புதிய ரீதியில் இவர்களுக்கு எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லும் பயிற்சி கொடுக்கப்படாதனால் எங்களுக்கு பயிற்சியும் கொடுக்காமல் எங்களுக்கு நெரிசலும் கொடுத்து 3 நாளில் கொண்டு வந்து கொடுன்னு சொன்னால் அதிகாரிகள் என்ன, நாங்கள் எப்படி முடியும்?
ம். ம். ம்.
அதனால் வருவாய்த்துறை அதிகாரிகள் கூட்டமைப்பு இந்த வேலையை செய்வதை, பிஎல் வேலை செய்வதை புறக்கணிக்கிறதுன்ட்டான். இது நிர்பந்தத்துக்காக செஞ்சுருக்காங்க.
ம்ஹ்ஹ்ம். ஆமா. ம்.
நான் விசாரித்தேன், ஏதாவது சங்கம் ஏதாவது தூண்டி விட்டாங்க, ஒன்றும் கிடையாது, முடியலை அவங்களால.
ம். ம். ம்.
இது முடியாதுன்னு நமக்கே தெரியுது. இப்படியாக கடைசியில் ஒரு மாதத்துக்குள்ள நெருக்கடி கொடுத்து இது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் எல்லோருடைய கேள்வியும். இதில் நீங்கள் சொல்கிறீங்க ஹா ஊ அரசியல் அது இதுன்னு திமுக சொல்லிச்சுன்னு சொல்லி போட்டு வேணா எதிர்கட்சின்னு சொல்லி போட்டு பிஜேபிக்கு எதிர்கட்சின்னு நினைக்கலாம்.
ம்.
பிஜேபி அல்ல விஷயம், இது தேர்தல்_ஆணையம்.
ஆமா.
தேர்தல் ஆணையத்தில் பிழைன்னா பிழை.
ம்.
எல்லா துறையும் போல தேர்தல் ஆணையத்தில் உள்ள அதிகாரிகளும் வேலை செய்யவில்லை என்றால் வேலை செய்யவில்லை.
கரெக்ட்.
சம்பளம் வாங்குவதில் கவனமாக இருக்காங்கிறத வேலை செய்யவில்லை. அதிகாரிகள் வேலை செய்யாததுனால அமுட்டுக்கிட்டு மொழிக்கிறவன் பூரா ஊழியர் பாவம், கீழே உள்ளவன்.
கரெக்ட்.
அதனால தான் நான் ஒரு அரசு ஊழியர் சங்கத்தில் பேசும்போது சொன்னேன், கீழே உள்ள ஊழியர்களெல்லாம் ஆளப்படுவோர், ஐஏஎஸும் ஐபிஎஸும் ஆள்வோர். அப்போ ஆளும் கூட்டம் ஆளப்படும் கூட்டம் என்பதாக வர்க்கம் அங்கே பிரிவு இருக்குங்கன்னு அந்த மாதிரி அவர் கேட்காரு.
ம்ஹ்ம்.
அதனால தான், ஏன்னா நீங்கள் வந்து இதுவரை எங்கே வாக்களித்தீர்கள் என்பதோ, நேற்று வரை இருந்த உங்கள் வாக்காளர் அட்டை மற்ற விஷயங்களோ பூரா மாற்றப்பட்டு முழுக்க புதுசாக உருவாவதுனால தான் ரெண்டு படிவம்.
ம்.
புரியுதுங்களா?
ஆமா.
அப்போ அது அழகாக மிகச் சிறப்பாக சொல்லியிருப்பது விஜய் தலைமையிலான தவெக உச்சநீதிமன்றில் போட்டிருக்கும் மனுவில் fresh preparation of voter list without legal institution என்பதாக சட்டபூர்வமான நிறுவனத்தின் மூலமாகனா நம்ம அரசியல் சட்டத்தை ஏற்றுக்கிறோம், அதனால் ஏற்றுக்கலாம்.
ம். ம்.
ஐயோ பாவம் ஆட்களெல்லாம் பிஎல்ஓவாக போட்டு பிஎல்ஓக்களை போட்டு நெரிச்சு கொடுத்து, ஆணையருக்கு என்ன தெரியும் ஐஏஎஸ் படித்தாரேன்னு கேட்டால் மறந்து போச்சுன்னு அவர் சொல்ல மாட்டார் வெளியே.
ம். ம். ம்.
ஐஏஎஸ் படித்ததெல்லாம் உண்மைதாங்க, இப்போல்லாம் எல்லாமே மறந்து போச்சுங்க, இப்போ எவ்வளோ வாங்கணும் விற்கணும்னு மட்டும்தாங்க வந்து தெரியும், அதிகாரி ஆனதுலேருந்துன்னு தமிழ்நாட்டில் சொல்லுவாரா இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ம். ம். ம்.
ஆனாலும் என்ன அவர் மேலேயும் வந்துருச்சு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அது ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் எல்லாமே புதுசாக வந்து ஒன்று தயாரிக்கிறீங்க, ஒரு சட்டபூர்வமான நிறுவனம் மூலம் அது செய்தால் வேறு, அப்படி செய்யலை என்பதாக.
ம்.
இதில் பிரச்சனை என்னன்னு சொன்னால், அம்பேத்கர் இவங்க வந்து அரசியல் சட்டத்தை உருவாக்கும் பொழுது யூனிவர்சல் ஃப்ரான்ச்சைஸ்ன்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆமா.
அதாவது இந்தியாவில் உள்ள எல்லா குடிமக்களுக்கும் உரிமை கொடுக்கணும், வாக்குரிமை.
ம்.
அதை சுருக்குவதற்கோ இஷ்டத்துக்கு நீக்குவதற்கோ எவனுக்கும் எந்த கொம்பனுக்கும், ஏன்னா நம்ம முதலமைச்சர்கள் இருக்கோம் தமிழ்நாட்டு தளபதி மு க ஸ்டாலின்களை, அதனால் அந்த வார்த்தையை அடிக்கடி அவர் பயன்படுத்த நம்மளும் பயன்படுத்தும், எந்த கொம்பனுக்கும் உரிமை கிடையாது.
மாற்றுவதற்கு. ம்.
என்ன அதனால் அதில் என்னெல்லாம் வயலேஷன், எதையெல்லாம் மீறுது சட்டப்படி, அரசியல் சட்டத்தினுடைய ஆர்டிகிள் 14, 19, 21, 325, 326 இது தவிர 1950 மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எல்லாத்தையும் மீறுதையா.
ம்.
எல்லாரும் வாக்களித்தால் தானே மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர் என நியாயம் என்பதாக பொருள் மக்கள் பிரதிநிதினு.
ம். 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 ம்.
இல்லை, நாங்கள் செய்கிற முறையில் குண்டக்க மண்டக்க செய்வோம், இந்தியா முழுக்க என்னத்தையாவது செய்வோம், அது போட்டு நாங்கள் வந்து இந்த விகிதாச்சார முறையை கொண்டாட மாட்டோம், இந்தியாவில் தேர்தல் இது சீர்திருத்தம் கொண்டு வரவே மாட்டோம், பழைய பாணியிலேயே இருப்போம், அதனால் அவன் அவன் ஆதிக்கத்தில் உள்ளவன் மட்டுமே தான் ஓட்டும் போட முடியும்.
ம். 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 ம்.
நாங்கள் வந்து நம்ம கலைஞர் வந்து சொல்லுவார், என்ன உத்தரகோசமங்க என்ன உத்திரமேரூரில் உள்ள கல்வெட்டு அன்றைக்கே காட்டியது, அதுதான் இந்தியாவிலேயே முதல் முறையாக குடவோலை முறையை அமுல்படுத்துவதற்கான கல்வெட்டு.
ம்.
அந்த கல்வெட்டில் தெளிவாக வாக்குரிமை என்பது உள்ளாட்சி தேர்தலுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. இப்படித்தான் இந்தியாவில் தோன்றியது, தமிழர் மத்தியில் தான் தோன்றியது, பெருமைப்பட வேண்டியதுன்னு சொல்லுவார். என்னையா இது பெருமைப்பட வேண்டியது, எருமை மாதிரிலாம் எனக்கு இருக்குது. இதில் மக்களுக்கெல்லாம் வாக்கு கேட்டால் வாக்கு எல்லாருக்கும் உண்டான்னு கேட்டால் வெறுமை மாதிரிலாம் இருக்குது. அம்பேத்கர் சொன்ன யூனிவர்சல் பிரான்ச்சைஸ் கூடாதுன்னு சொல்லுவது தானே உத்திரமேரூர் கல்வெட்டு. உத்திரமேரூர் கல்வெட்டு என்ன சொல்லுது? எவனெல்லாம் இவ்வளவு நிலம் வைத்திருக்கிறானோ, எவனெல்லாம் வேதத்தில் ஐந்தையும் படித்திருக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் வாக்குரிமை உண்டுன்னு சொல்லுது.
அந்த கல்வெட்டைத்தான் மேற்கோள் காட்டி நம்மையெல்லாம் என்ன நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் ஏமாத்திட்டு இருந்திருக்காரு.
அதையே தெரியாம சொல்றாங்க.
தெரியாமலாம் சொல்லல, தெரிஞ்சுதான் அவர் சொல்வார். அப்போ இந்த மாதிரி தப்பு தப்பு தப்பா வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க.
நெறைய உண்மைகள் எல்லாம் இப்ப தானே வெளிய வருது.
அதை யூனிவர்சல் பிரான்ச் நம்ம சப்போர்ட் பண்ணோம். அப்போ மீண்டும் உத்திரமேரூர் கல்வெட்டை அமுலாக்க வந்த தேர்தல்_ஆணையம், அதை ப்ரமோட் பண்ணிய கலைஞர் பாணி பிழை என்பதா சொல்லலாமா?
ஓ!
தெரியல. இப்படி வில்லங்கங்கள் இருக்கும் பொழுதுதான் இத்தனை விஷயங்களையும் சொல்லி செய்வதை என்ன அழகாக யார் போட்டால் என்ன, அந்த மனுவில் உள்ள வார்த்தைகள் இன்னைக்கு டிடி நியூஸில் தலைப்பே போட்டிருக்கேன். என்ன அதை வந்து இந்த ரெமிஷன் வந்து enables deletion of names without notice. அப்போ ஒரு அரசியல் சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் மூலம் செய்வதுன்னு சொன்னால் இந்த மாதிரி குண்டக்க மண்டக்காக அறவேக்காடுத்தனமாக அது செய்ய தெரியாதவங்க மூலம் செய்யாமல் செய்வது என்று சொன்னால் அது வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்து செய்கிற மாதிரி. அப்படி இல்லாமல் டிஸ்ப்ரொபோஷனலி என்ன அஃபெக்டட் மார்ஜினலைஸ்டு ஓட்டர்ஸ், அதாவது இடம்பெயர்ந்த அந்த வாக்காளர்கள் இருக்கிறார்களே, வாழ்க்கை தேவைக்காக வாழ்வாதாரத்திற்காக இடம்பெயர்ந்தவங்க, அதற்கு காரணம் அரசாங்கம் தான் பொறுப்பெடுக்கணும், எந்த அரசாங்கம் வேணாலும். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் மீதியே பழியை போட்டு உனக்கு வாக்குரிமையே கிடையாதுன்னு சொல்லும் அளவுக்கு தெரிந்தோ தெரியாமலோ, கான்ஷியஸ்லி ஆர் அன்கான்ஷியஸ்லி, உணர்வுபூர்வமாக உணர்வுபூர்வமற்றோ, உன்னுடைய சோம்பேறித்தனத்திற்காக அதிகார வர்க்க திமிருக்காக இப்படி தவறாக அமுலாக்கினால் நிறைய பேர் அடிபடும் என்பதனால தான் கூக்குரல் எழுகிறது.
ம். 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 ம்.
அதனால் அதற்கும் கூட உச்சநீதிமன்றம் விளக்கமாக பதில் வரும் என்ற எதிர்பார்ப்பில் தமிழ்நாடு இருக்கிறது.
ம். அப்போ 1952லேருந்து 13 வாட்டி இப்படிதான் பண்ணியிருக்காங்களா?
அப்படி நம்ம எப்பவுமே குறை மட்டுமே சொல்லக்கூடாது.
ம்.
என்ன ஒவ்வொரு முறையும் ஏதோ முயற்சி எடுக்கிறாங்க.
ம்.
அதில் தான் நான் முதல்ல சொன்னேன் என்ன இந்த படங்கள் போடுவதுன்னு வந்தது.
ம்.
ஏதாவது ஒப்பீட்டளவு போலி வாக்காளர்கள் என்பது கொண்டு வரப்படுகிறது என்பதும் கள்ள ஓட்டு என்பது போடப்படுகிறது என்பதும் தொடர்ந்து உள்ள குற்றச்சாட்டு மட்டுமல்ல, உண்மையும் கூட.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும் பொழுது எப்படி சரி செய்ய, எப்படி சரி செய்ய என்று தேர்தல்_ஆணையம் மேலிருந்து பார்த்ததை இப்படியெல்லாம் சரி செஞ்சாங்க.
ம். ம்.
ஆனாலும் தீரவில்லை.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ இந்த மைக்ரேட் ஆனவங்க, இது மாரி பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது ஆளும் ஆட்சியாளர்களா பாதிக்கப்பட்டவங்க நீங்க சொல்றீங்க. இவங்கள உள்ள கொண்டு வரதுக்கு ஒரு வழிய நீங்க சொல்லணும் இல்லையா?
ஏங்க நான் யாருங்க சொல்றதுக்கு?
ம்.
நீ இதுக்காகவே படிச்சுட்டு மேலவே உட்காந்துருக்க, எங்க வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு உட்காந்துருக்க, உனக்கு இதுதான் வேலை.
இல்ல அவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு நீங்க சொல்லும்போது. ம். ம்.
என்ன, you are specialised for that, அதற்காகவே நீ இருக்க.
ம். ம்.
அப்ப நீ என்ன சொல்ற அதுல உள்ள கோளாறை நாங்க சொன்னா நீயே பதில் சொல்லு.
ம். ம்.
அப்ப நீ எதுக்குடா கீழே இறங்கல அப்படின்னு அதிகாரியை பூரா கீழே இறக்கிடுவோமா?
ம். ம். ம்.
தேர்தல் ஆணையத்தை கலைச்சிருவோமா?
ம்.
இதல்லங்க பதில்.
ம்.
என்ன, தவறை தவறு என்று சுட்டி காட்டத்தான் செய்வார்கள்.
ம்.
என்ன, அதுதான் வந்து ரஷ்ய புரட்சியினுடைய தலைவர் ஜோசப் ஸ்டாலின் சொல்வார், என்ன, விமர்சனங்களை கழுத்தை நெரிக்காதீர்கள் அப்படின்னு. முதல்ல விமர்சனங்களை அனுமதிங்க. இந்த கருத்துரிமை மறுப்பை ஒன்றிய அரசு ஒரு பக்கம் செஞ்சுதான், தமிழக அரசு ஒரு பக்கம் அதே மாதிரி போட்டி போட்டுக்கிட்டு செஞ்சுச்சுன்னா என்ன, நீங்கள் நேர்காணல்களையும் செய்ய வேண்டாம், சரிதானா?
ம். ம். இல்ல நேர்காணல் நான் இப்போ நேர்காணல் அப்படி சொல்ல வரல. அதாவது இப்போ பீகார்ல வந்து இப்போ ஜெயிச்சிருக்காங்க இல்லையா? பீகார்ல வந்து அதாவது என்டிஏ அலையன்ஸ்ல இருக்கிற ஒரு அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த திருத்தம் வந்து தேவையான ஒண்ணு, தேர்தல்_ஆணையம் ஒரு நல்ல நடைமுறை தான் எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி என்டிஏல இருக்கிற சசி தரூர் அவரும் வந்து இதை வந்து ரொம்ப வரவேற்கிறாரு.
ஒருத்தர் சொல்லியிருக்காரு, அவர் காங்கிரஸ் இல்லை, என்டிஏல ஒருத்தர் சொன்னார், இதனால நாங்கள் ஜெயிச்சோன்னாரு. அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. எஸ்ஐஆர் மாற்றினோம் அதனால நாங்கள் ஜெயிச்சோன்னாரு. இப்படி ஆளாளுக்கு ஒன்று சொல்லுவாங்க. அரசியல்வாதிகள் சொல்றதெல்லாம் கணக்கில் எடுக்காதீங்க.
ம். ம்.
அரசியல் வியாதிகள், அதனால் என்ன வேணால் சொல்லலாம்.
ம். ம்.
அது ஒரு வியாதி, மனவியாதி, என்ன என்ன வேணால் சொல்லலாம் என்பது.
ம்.
அது இப்பொழுது பிரச்சனை இல்லை. பிரச்சனை மக்களுடைய வாக்குரிமை.
ம்.
அதனால் இதை சீரியஸாக பார்க்க முடிந்தால் இதில் உள்ள கோளாறுகள், இடைவெளிகள் என்பதை நேரம் கொடுத்து இதை செய்தால் பரவாயில்ல.
ம். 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 ம்.
6 மாதம் முன்னால் ஆரம்பிச்சிருக்கலாம்.
ம்.
அப்போ தேர்தல் ஆணையத்துக்கு படலை, சுடலை என்ன அப்படின்னு சொன்னால் அது வந்து பிழையான ஒன்றாக மாறும்.
ம். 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 ஆனா மத்திய அரசு சொல்லுதுல்ல, நாங்க இப்போ எல்லா மாநிலத்துக்கும் ஒரே அடியா நடத்தல. இப்ப வந்து 6 மாநிலத்துக்கு 6 மாநிலம் 3 அதாவது யூனியன் டெரிட்டரீஸ்க்கு பண்றோம் அப்படி தானே சொல்ல.
12 மாநிலம் மட்டும் சொல்கிறான்.
எல்லாம் மொத்தமும் ஒரே அடியா நடத்தலையே, ஸ்டெப் பை ஸ்டெப்பா தானே கொண்டு போறாங்க.
இங்கே தேர்தல் எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் கை வைக்கிறீங்களே என்று எதிர்கட்சி கேட்பதற்கு நியாயம் வந்துடுதா இல்லையா?
ம். ம்.
இப்படி கேட்டால் என்ன தேர்தல்_ஆணையம்?
ம்.
அப்போது தேர்தல்_ஆணையம் சொல்வதை நியாயப்படுத்துகிறது மத்திய அரசுன்னு சொன்னால், நாங்கள் தான் தேர்தல் ஆணையத்தை இயக்கிறோம், எங்களுடைய கையாள் மாதிரி வச்சுருக்கோம்னு சொன்னதால பொருளாயிரும் அப்படி சொல்கிறாங்களா?
ம். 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 அப்போ மேற்கு வங்கத்துல பாருங்க, வங்கதேச நாட்டவர்கள் ஆயிரக்கணக்கில் இந்த எஸ்ஐஆர் வந்தப்புறம் புலம்பெயர்ந்து போயிட்டே இருக்காங்க. அப்போ அமித்ஷா அவர்கள், நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூட ஒரு வந்தியர்களுக்கு கூட, அதாவது இங்கேருந்து வந்து தங்குறவங்களுக்கு இங்க உரிமை இல்லாதவங்களுக்கு இடம் கிடையாது அப்படின்னு.
நீங்கள் யாரை திட்டுறாரு அமித்ஷான்னு சொல்கிறீங்க? அத்வானிவா? இது கேள்வி வந்துடும். பாகிஸ்தான் பகுதியில் அந்த சித்து பகுதியில் பிறந்து வளர்ந்த அத்வானியை இங்கே வந்த உடனே என்ன, அப்போ வாஜ்பாய் அத்வானி மோதல் பொழுது வெளியில் இருந்த வந்தேரிகளுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி போட்டு டெல்லி பூரா சுவரொட்டி ஒட்டியதை நியாயப்படுத்துறீங்களா?
ம். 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 ம்ஹும்.
எதை சொல்றீங்கன்னு தெரியலையே.
நான் இன்னைக்கு நடக்கிற சொன்னேன், நீங்க பழைய கதையெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாது.
பழைய கதையினுடைய தொடர்ச்சி தானே இன்னைக்கு கதை.
இன்னைக்கு நமக்கு மக்களுக்கு என்ன தேவை அதுதான் நம்ம சொல்லணும்.
பழைய கதையினுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு கதை.
இல்ல, அதாவது இப்ப வந்து நம்முடைய வெளிநாடு அந்நிய நம்ம அண்டை நாட்டில் உள்ள ஊடுருவல்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால மக்கள் தொகை அதிகமா இருக்கு.
ஊடுருவலும் இல்லை,
அவங்களுடைய ஓட்டு வச்சுதான் மம்தா பானர்ஜி இவங்க எல்லாம் ஜெயிக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா?
அது குற்றச்சாட்டு என்ன வேணா சொல்லுவாங்க ஒருத்தர் ஒருத்தர்.
ம்.
என்ன எஸ்ஐஆர்லாம் இங்கே இந்த பக்கம் கொண்டாடக்கூடாதுன்னு நாங்கள் மம்தா, ஆனால் அவங்களுக்கு பயங்கரமாக எதிராக அங்கே எல்லாம் விளையாடுறாங்க என்பது ஏற்கனவே அரசியல்வாதிகளுக்குள் உன் கையில் உள்ள அதிகாரம் பெரிய அதிகாரமா, என் கையில் உள்ள அதிகாரம் பெரிய அதிகாரமானு போட்டுக்கிட்டு போகிறாங்க.
ம். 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 ம்.
அவங்க அதுக்காகத்தான் வந்திருக்காங்க. அதிகார பசி, அதிகார வெறி, அதிகார என்ன மமதை என்பதில் போட்டுக்கிட்டு போகிறாங்க, சண்டை போட்டு போகிறாங்க.
ம். ம்.
இப்பொழுது வந்திருப்பது இந்த எஸ்ஐஆரை இங்கு அமுலாக்குவதில் உள்ள கோளாறுகளை சரி செய்து மக்களுக்கு நியாயம் செய்வது என்பது மட்டும்தான் இப்போ முன்னால் நிற்கிறது.
ம்.
அப்படிதான் பார்க்கணும்.
ம்.
அரசியல் வியாதிகளுக்குள்ளே போய் இந்த வியாதி பெரிய வியாதியா அந்த வியாதி பெரிய வியாதியா என்று விசாரிக்க போயிட்டீங்கன்னு சொன்னால் என்ன, எல்லாமே பெருநோயின்னு முடிவு வர வேண்டியிருக்கும்.
ம். ம். அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து இப்போ உண்மையிலே என்ன போகணும்னா, அவங்களுக்கு டைம் குடுக்கணும். இத டைம் குடுத்து சரி பண்ணணுங்கிற விஷயத்த கொண்டு போகாம, மத்தவங்க எல்லாம் இது வந்து திருத்தம் நடக்குது. இவங்க எது பண்றாங்க?
ஏங்க, அதுக்காக தான் 3 நாளைக்குள்ளே எல்லாத்தையும் கொடுன்னு சொல்லி போட்டு அவர் மாட்ட உட்காந்துக்கிட்டு தேர்தல் அதிகாரி சொல்கிறாரு, இவங்க பாவம் நாங்கள் எப்படியா பண்ண முடியும் 3 நாளைக்குள்ளே?
ம்.
ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்கு போகும்பொழுது அந்த வீட்டுக்காரர் வந்து பூட்டிட்டு வெளியே இருப்பார், வேலைக்கும் போவார், அவர் தனி வேலைக்கும் போவார்.
வேலைக்கு போயிருவாங்க. ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது கிடைக்க மாட்டார்.
ம்.
அப்போ இந்த பிஎல்ஓன்னு சொல்கிறவங்க என்ன பண்ணணும், ஒரு முறைக்கு 3 முறை நடக்கணும்.
போகணும். ம்.
இதில் வேற இம்புட்டு கொடுத்துட்டீங்க, கையில் தூக்கிட்டு போகணும். இதெல்லாம் வந்து ஊழியர்களை கொடுமைப்படுத்துவது, அவர்களை சிந்திக்க முடியாதவர்களை சிந்திக்க விடாமல் பண்ணுவது, ஏற்கனவே தூய்மை பணியாளர்களாக இருப்பவர்களை என்ன தனியார் கையில் கொடுத்து விட்டோன்னு சொல்லி போட்டு ஏமாத்து.
ம். ம். அப்ப இவ்வளோ நடைமுறை சிக்கல் இருக்கும்போது, நீங்க இந்த மாரி ஆளுகள குடுத்து அந்த வேலைய வாங்குறீங்க. முதல்லயே கோர்ட்ல போயோ, இல்ல வந்து
அதனால தான் முதல்லேருந்து இவங்க அறிவித்த நாள்லேருந்து இங்கே கோர்ட்டுக்கு போய் கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ம்.
உச்சநீதிமன்றத்தில் யார் உட்கார்ந்திருக்க வேண்டும், யார் உட்கார்ந்திருப்பார்னு தீர்மானிப்பதே நாங்கள் தான் ஒரு அதிகார மையம் சொல்லிச்சுன்னா, அதில் கவாயின்னு சொல்லி ஒரு தலைமை நீதியரசர் இருக்கிறார்னா அவர் முக்கியமான மத்திய அரசு சம்பந்தப்பட்ட வழக்குகளில் தலையிடக்கூடாது என்பதாக என்ன தலைமை நீதியரசருக்கே நிபந்தனை போட்டதாக தலைமை நீதியரசரே அந்த பதவியில் இருக்கும் பொழுதே வெளியே சொல்லும் அளவுக்கு இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு துறைகளும், நீதித்துறை உட்பட அன்றி உச்சநீதிமன்றம் உட்பட இப்படி கோளாறுகளை உருவாக்குவதற்குள்ள அதிகார மமதைகள் நடமாடிச்சுன்னா இந்த நாடு எந்த வழியில் சரியாக போய் சேரும்?
ம்.
அமெரிக்காக்காரனோ ஐரோப்பாக்காரனோ பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருந்தாலும் அவன் கைகொட்டி சிரிக்கும் அளவுக்கு தான் போய் சேரும்.
சரி, இப்போ நீங்க சொல்றபடியே நெறைய குளறுபடிகள் இருக்கு. கால நீட்டிப்பு குடுக்கணும் எல்லாமே உண்மைதான். இப்போ என்னுடைய தெரிஞ்ச சர்க்கிள்ல என்னுடைய நண்பர் ஒருவருக்கு கூட அவர் ஒரு இடத்துல இருந்தாரு. இப்ப இன்னொரு இடத்துல வந்து மாறி போயிட்டாரு. ஆனா ஓட்டு போடணும்னு வரும்போது கடந்த சட்டமன்ற, பாராளுமன்ற தேர்தல்லாம் அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல வந்து ஓட்டு போட்டு போட்டு போயிறாரு. திடீர்னு பார்த்தா அவருடைய பேர் மட்டும் அந்த வாக்காளர் பட்டியல்ல இருக்கு. அவரோட ஒய்ஃப் பேரு, குழந்தை பேர்லாம் இல்ல. இது மாரி நெறைய குளறுபடிகள் இருக்கு. இந்த மாரி மக்கள்லாம் வந்து எப்படி அத தெளிவு பெற்று எப்படி அத சரி பண்ணணும் அவங்க?
இதுதான் என்ன விஜய் கட்சி போட்டிருக்கக்கூடிய மனுவில் உள்ள வார்த்தையாக இன்று ஆங்கில ஏட்டில் வந்திருப்பது என்ன, revision enables deletion of names without notice என்ற வார்த்தை வந்திருப்பது.
ம்ஹ்ம்.
அது மட்டும் இல்லாமல் என்ன, இது வந்து legal institution without legal institution இது நடத்தப்படுவதுன்னு வந்திருப்பது. அதுதான் இதில் வந்திருக்கக்கூடிய விஷயம். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு தேர்தலிலும் இந்த மாதிரி மோதல்களை பண்ணி சந்திச்சுட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ இந்த எஸ்ஐஆர் வந்ததுனாலன்னு இல்லை, ஆனால் இப்பொழுது வந்து இடம்பெயர்ந்தவர்களுக்கு பழைய வீட்டுக்கு முகவரிக்கு பக்கத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார்கள் என்பது சென்ற முறை என்று இருந்தால், இப்பொழுது இந்த எஸ்ஐஆருக்காக மீண்டும் தங்களுடைய வாக்குரிமையை என்ன மறு உறுதி செய்வதற்காக இவங்க என்ன பண்ணணும்னா, பழைய முகவரியில் இருக்கக்கூடிய பிஎல்ஓ யாருன்னு பார்த்து பக்கத்தில் இருக்கின்ற வீட்டுக்காரர்கிட்ட போய் விசாரித்து, கொஞ்சம் கஷ்டம்தான் பண்ணணும், விசாரித்து அல்லது அவரை தொலைபேசியில் ஃபோன் பண்ணி கேட்டு உங்களுடைய படிவத்தில் மேலே பிஎல்ஓன்னு சொல்லி நம்பர் கொடுத்துருக்கு, நம்பரை கொடுங்கன்னு வாங்கி அந்த பிஎல்ஓவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா எங்களுக்கு வந்து ஐயாவோ அம்மாவோ அங்கே வந்து இருந்தோம், இப்போ இடம் பெயர்ந்துட்டோம், நாங்கள் என்ன செய்யணும், நீங்கள் வாங்க, நான் இங்கே முகாம் அமைச்சிருக்கேன், அதுக்கு வருவேன், அங்கேயே பக்கத்துலேயே, அதுக்கு வாங்க.
ம். ம். ஆமா.
இவங்க போகிறாங்க. அப்போது அவங்க படிவத்தை கொடுக்குறாங்க. படிவத்தை எப்படி நிரப்பணும், இப்படி நிரப்புங்க, அதெல்லாம் நிரப்பிடுறோம். சரி, இடம் பெயர்ந்ததை பற்றி அதுவும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் வந்து அதற்கு அப்புறம் கூட முகவரி மாற்றல் என்பது அப்புறம் வச்சுக்கலாம். இந்த முறை நீங்கள் சமீபத்தில் இருப்பதனால தேர்தல் இங்கே வந்து இந்த வாக்குச்சாவடியிலே போடுங்க, ஷிஃப்டட் அப்படின்னு சொல்லி அந்த படிவத்தில் எழுதுறாங்க, எழுதியே வந்துடுது.
ம். ம்.
அதனால் அவர்கள் வந்து அப்படி நிரப்பி கொடுக்குறாங்க.
ம்.
ஏன்னா இப்போ நான் தங்கச்சி வீட்டிலேருந்து வரேன், அவங்க இதுமாரி என்ன ஷிஃப்ட் ஆனதை எப்படி எழுதி கொடுத்தோம்னு சொல்லி திருப்பி போக சொன்னோம்.
ம்.
இதில் இடையில என்ன கோளாறு நடக்குன்னா, சிலர் வந்து அதி புத்திசாலியெல்லாம் இந்த நாட்டில் இருக்காங்க.
ம்.
ஒரு இன்டர்நெட் கஃபே வச்சுருக்காரு ஒருத்தர், கொஞ்சம் நிறைய படித்தவன்னா யதார்த்தத்துக்கு புறம்பானவன் அர்த்தம்.
ம்.
நிறைய படித்தவன்னு சொன்னால் அவனுக்கு என்ன யதார்த்தமாக உள்ளபடியே இருக்கும் பொருத்தமான அறிவு இல்லைன்னு அர்த்தம். Is an irrelevant ஃபெல்லோன்னு அர்த்தம். அவன் என்ன சொல்லியிருக்கான், கவலைப்படாதீங்க, இப்படி தான் நிறைய பேர் கேட்டாங்க, எழுதி போட்டு புது அட்டை வாங்கி கொடுத்துட்றேன் நான், அதனால் உங்களுக்கு புது அட்டை வாங்கி கொடுத்துட்றேன். நான் சொல்லிட்டு வந்தேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த புத்திசாலி சொன்னான்னு செய்தா அதற்கு பிறகு இந்த எஸ்ஐஆர் முறைன்னு ஒரு சிஸ்டம் வருது, சிஸ்டத்தில் பதிவாகி போயிடும் பழைய இடத்துல இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி பெயரில்.
ம்.
இங்கே மறுபடியும் புதுசாக இந்த முகவரியில் ஒன்று இன்டர்நெட் கஃபே மூலம் போட்டு ஒன்று வாங்கினீங்க என்று சொன்னால் அது வந்து டபுள் என்ட்ரின்னு அர்த்தம், உங்கள் மேலேயும் வழக்கு வரும்.
போலி வாக்கு.
அந்த இன்டர்நெட் கஃபேக்காரன் இவ்வளவு செஞ்சான்னா அவன் அநேகமாக ஜெயிலுக்கு போவான்.
ஸோ மக்கள் கிட்ட ஒரு
ஆளாளுக்கு என்ன கையில் எடுத்துக்கிட்டு தடி எடுத்தவன் தண்டல்காரன் politics எல்லாம் பண்ணாதீங்க.
ம்.
இதுக்கு தான் சிஸ்டம்னு இருக்குது, பிஎல்ஓன்னு இருக்காங்க.
ம். ம்.
அந்த பிஎல்ஓ தப்போ ரைட்டோ புரிதலோ புரிதலின்மையோ பிஎல்ஓ மூலம் போய் அவங்க சொல்கிறதை செய்து படிவங்களை நிரப்பி அவங்கள்ட்ட கொடுங்க என்பதுதான் நாம் சொல்வது.
ம். ம். ம்.
யாரோ ஒருத்தன் தான் வந்து என்ன இணைய கடை வைத்திருப்பதற்காக நீ இணையமாக இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு வர முடியாது.
ம். ம்.
டபுள் என்ட்ரியை ஊக்குவித்தவன் என்று சிறைக்கு போவான் என்பதையும் நாம் சொல்கிறோம்.
இப்போ வெளிநாட்டுல வேலைக்கு போயிருக்கிறவங்க, அங்க தங்கி இருக்கிறவங்கலாம் இதை எப்படி சரி பண்றது?
வெளிநாட்டில் குடியுரிமை பெற்றவர் என்று சொன்னால் அங்கே குடியுரிமை பெற்றவர் இங்கே வந்து குடியுரிமை கிடையாது, அதனால் வாக்குரிமை வேண்டாம்னு எழுதி கொடுத்து டிலீட்டில் சேரணும். இறந்து போனவங்க மாதிரி டிலீட்டில் போடணும். இல்லையா திரும்பி வந்துடுவார், எங்கள் வீட்டில் இருப்பார், வாக்குரிமை வேணும் என்று சொன்னால் வெளிநாட்டில் இருக்கிறாரு, அவருக்கு பதில் என்ன, தந்தைன்னு போட்டு அவர் தந்தையோ தாயார்னு போட்டு அவங்களோ அவங்க கையெழுத்து போட்டு அவருடைய ஆதார் எண், அவர் இங்கே இருக்க முடியும் ஆதார் எண் வாங்கியிருப்பார், அந்த எண்ணையும் போட்டு அவர் பெயரையும் போட்டு அந்த விண்ணப்பத்தில் நிரப்பி கொடுக்கலாம். இதெல்லாம் பிஎல்ஓக்களில் விவரமான பிஎல்ஓக்கள் ஒப்புக்கொள்கிறாங்க.
இப்போ நீங்க சொன்னபடியே படிச்சவங்களே அதை வந்து ஒரு தெளிவில்லாம அரைகுறை அறிவோட அவங்க வந்து மக்களை வந்து திசை திருப்புற மாதிரி ஒவ்வொரு பதில்களை கொடுத்துட்டு இருக்கும்போது, இந்த அடித்தட்டு மக்கள், பாமர மக்கள், கிராமத்தில் இருக்கிற மக்கள்லாம் இதை பத்தி ரொம்ப ஒரு புரிதல் இருக்காது. அவங்க எல்லாம் இது மாதிரி விஷயங்களை எப்படி பண்ணணும்? அரசு வந்து எப்படி அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தி இதை வந்து சரியான முறையில கொண்டு போறதுக்கு என்ன மாதிரி ஒரு டிரைவ் பண்ணணும்?
கிராமப்புறத்து மக்களுக்கு ஒரு முறை சொன்னால் சரியாக புரிஞ்சுக்கிட்டு எல்லா விண்ணப்பமும் ஒழுங்காக நிரப்பிடுவாங்க. நகர்ப்புறத்தில் படித்தவன் இருக்கானே அவன் மட்டும்தான் ஒவ்வொன்றுக்கும் குழப்புவான். தன்னை தானும் குழம்பி அடுத்தவனையும் குழப்புறவன் படித்தவன் மட்டுமே. என்ன படிக்காதவர்கள் அல்ல. படிக்காதவர்கள் எனக்கு தெரியாது தெரிஞ்சுக்கிறேன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க.
ம். ஆமா.
படித்தவன் தானும் குழம்பி ஊரையும் குழப்புவான். அவனுக்கு தான் என்ன சொல்கிறான்னு அந்த படித்தவர்களுக்கிட்டையும் கேட்டோம்.
ம்.
அப்படி நம்ம வந்து நிரப்பாமல் விட்டுருங்கன்னு சொல்கிறீங்க மூணாவது பேராவை, என்ன அப்படி நிரப்பிட்டா எங்களுக்கு வந்து எல்லாமே போயிடும், வாக்குரிமை போயிடும், குடியுரிமை போயிடும், எங்களை வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படிங்கிறான்.
ம்.
ஜெயிலில் எப்படி போடுவாங்க நமக்கு புரியல. இது படித்தவர் ஒருத்தர் ரொம்ப படித்தவர், அதிகமாக படித்து அதிகாரியாக இருக்குன்னு சொல்கிறார். அப்போ படித்தவனுக்கு தெரியாத ஏரியா இது அப்படின்னு அவன் நம்ப மாட்டான்.
ம்.
எனக்கு எல்லாமே தெரியும்னு நினைப்பான். எல்லாமே தெரிஞ்சவன் என்றைக்குமே வெற்றி பெற மாட்டான். தெரியலைன்னு ஒப்புக்கொள்கிறவன் கேட்டு தெரிஞ்சு வெற்றி பெறுவான்.
ம்.
அதனால் கிராமப்புறத்தில் உள்ள படிக்காதவர்கள்னு சொல்லக்கூடிய ஒரு பார்வை கூட படித்தவர்களுடைய அகந்தையிலிருந்து வருதே தவிர அது உண்மையான யதார்த்தம் அல்ல.
என்ன நேயர்களே, சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் என்னென்ன சந்தேகங்கள்லாம் இருக்கு, அதுக்கெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு விடை தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த அரங்கத்தில் வந்திருந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.